நம்ம முத்து இப்போதான் ஒரு சரியான பாதையில் போகிறாரு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நம்ம முத்து இப்போ தான் ரோகிணி பற்றின விஷயங்கள், ரோகிணி பற்றின உண்மைகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி களம் இறங்கியிருக்காரு. உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயம். நிச்சயமாக அவர் நினச்ச விஷயம் நடக்கணும் அப்படின்றது நம்மளோட வாழ்த்துக்கள். சரிங்க, இன்னைக்கு எபிசோடில் எதோட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, நம்ம மனோஜ் வந்து அந்த போலீஸ்ட்டை அசிங்கப்பட்டுக்கிட்டு இருந்தார் இல்லையா? இவங்க ஒன்று கேட்க அவர் ஒன்று சொல்ல, சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணுவோமா அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, டே முட்டா பையிலே அப்படி ஸ்ப்ரெட் பண்ணால் திருடணும்னு தானடா பார்ப்பான், பார்த்துட்டு அவன் எஸ்கேப் ஆயிட்டான்னா என்ன பண்ணுவ, நீ உண்மை சொல்லு, டிகிரியை எப்படி வாங்கின, காசு கொடுத்து வாங்கினியா இல்லை படிச்சு வாங்கினியான்னு கேட்டுக்கிட்டு இருந்தார் இல்லையா? அதோட தான் எபிசோடு ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து சீதா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு அவங்க சும்மா இல்லாமல் உடனே மீனாவுக்கு ஃபோன் பண்ணி இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அக்கா இங்கே மாதிரி மனோஜ் அண்ட் ரோஹிணி வந்திருந்தாங்க, அவங்க கூடவே போலீஸ் வந்திருந்தாங்க, இங்கே நம்ம கோயிலில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை அவங்க வாங்கிட்டு போகிறாங்கக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா சீதா, நீங்கள் அவர்கிட்ட இன்னொரு ஃபுட்டேஜ் ஒன்று நான் ஆல்ரெடி கேட்டிருந்தேன், நீ மறுபடியும் அவர்கிட்ட போய் கேளு, நிச்சயமாக அவருக்கு நமக்கு ஒரு ஃபுட்டேஜ் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி சீதாட்ட நம்ம மீனா சொல்கிறாங்க. சீதாவும் போய் அவர்கிட்ட கேட்குறாங்க, சார் சார் எங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்டேஜ் அக்கா கேட்டாங்களாம்ல, இப்போவாவது கொடுப்பீங்களா, அதான் போலீஸ்காரங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்களே, இதுக்கப்புறமாவது எங்ககிட்ட ஒன்று கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி கேட்க, சரிம்மா நீங்கள் வந்து ஏற்கனவே கேட்டீங்க, போலீஸ்காரங்ககிட்ட ஃபுட்டேஜ் கொடுத்தாச்சு, அதுக்கப்புறமா அது எப்படின்னா போனால் நமக்கு என்ன, உங்களுக்கு ஒரு ஃபுட்டேஜ் தர்றேன், நீங்கள் வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மீனாவுக்கு சீதா கிட்ட வந்து ஒரு ஃபுட்டேஜ் கொடுக்க போறாரு. இதை வச்சு தான் அவங்க யாரு என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு இறங்குறாங்க. ஏன்னா கதிர் வந்து எடுத்துட்டு போனது not only Manoj and ரோஹிணியோட பணம் கிடையாது, அது வந்து அண்ணாமலையோட பணம் அப்படின்றதுனால தான் இவங்க வந்து இவ்வளோ தூரத்துக்கு இன்வால்வ் ஆகி எப்படியாவது அந்த பணத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. ஸோ அதுக்காகவே அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாம். நிச்சயமா அந்த பணத்தை கண்டுபிடிச்சி மீட்டு கொடுப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி இருக்க, இங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மீனா வந்து நம்ம முத்து கிட்ட சொல்றாங்க. முத்துவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், அப்படியா ஒரு ஃபுட்டேஜ் நமக்கு வாங்கிரு, எப்படியாவது அவங்க யாரு என்ன ஏது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிருவோம், ஏன்னா காணாம போனது அப்பாவோட பணம், ஸோ அதை எப்படியாவது கண்டுபிடிச்சு அதை மீட்கணும், இவங்கெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்க, இவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒர்த்து கிடையாது, இவங்களுக்கு அவ்வளோ விஷயங்கள்லாம் தெரியாது, ஆனால் நம்ம தான் அந்த விஷயத்த பண்ணணும், இது வந்து அப்பாவுக்காக நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நம்ம ரோஹிணி மனோஜ் அவங்க வந்து தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்திருப்பாங்க போல இருக்கு. அப்போ நம்ம மனோஜை கூப்பிட்டு முத்து கேட்குறாரு, டே இந்த மாதிரி மலேசியாவில் எனக்கு தெரிஞ்ச இப்போ வந்துட்டு போனாங்களே ஒரு கஸ்டமர், அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் பெரிய ஜெயிலில் வந்து வார்டனாக இருக்காங்களா, அவருக்கு பெரிய செல்வாக்கான், இப்போ நம்ம ரோஹிணியோட அப்பா கூட ஜெயிலில் இருக்கார் இல்லையா, ஸோ அவரை மீட் பண்ணணும், அவர்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும், விஷயம் கேட்கணும் அப்படின்னா நம்ம இவங்களை வச்சு கூட மூவ் பண்ணிக்கலாம்டா அப்படின்ற மாதிரி நம்ம முத்து மனோஜ் கிட்ட சொல்ல, மனோஜுக்கு வந்து ஓகேடா நல்ல யோசனையாக இருக்குதே பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ரோஹிணி உள்ளே வந்துடுறாங்க. ரோஹிணி வந்துட்டு எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வேலை, எங்கள் அப்பா எப்படி பார்க்கணும், அவங்கக்கிட்ட என்ன பேசணும், அது என்ன பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியும், என் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம், நான் அந்த விஷயத்தை பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி நம்ம ரோஹிணி சொல்லிடுறாங்க. ஆனால் இவங்க சொன்னாப்ல என்ன நம்ம முத்து சும்மா இருக்க போறாருன்னு நினைக்கிறீங்க, நிச்சயமாக சும்மா இருக்க மாட்டார். என்ன ஏது அப்படின்றத அவர் அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்க தான் போகிறாரு. ஏன்னா இவங்க பண்ணுறது வந்து ரொம்ப தப்பான விஷயங்கள், இவங்க போகிற பாதை வந்து தவறான பாதை அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரியும். இவங்க என்னென்ன பிராடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்போ என்ன பண்ணுவாங்க, அது மட்டும் கிடையாது, ரோகிணி உண்மையிலே மலேசியாவில் தான் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி பல சந்தேகம் வந்திருக்கு இல்லையா? ஸோ அதனால ஒவ்வொரு விஷயமா கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ முதல் கட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த முதல் கட்டமே அவங்களுக்கு வெற்றியாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இனி அடுத்தடுத்தும் அவங்க வந்து ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா ரோகிணி வந்து அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது, நினச்சா அவங்கள முடிக்கிற ஒரு கேரக்டர் தான் நம்ம முத்து. ஸோ இப்போ தாங்க இந்த சந்தேகமே வந்திருக்குது. அதுதான் நமக்கு வேதனை. இந்த சந்தேகம் எப்போ வர வேண்டிய சந்தேகம், அது இப்போ வந்தது ரொம்ப டூ லேட் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரி, இந்த விஷயத்த முத்துக்கிட்ட சொல்லவும் நம்ம ரோகிணி வந்து கோவப்பட்டு நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. முத்துவும் வந்து சரி விடுங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்து அண்ட் மீனா அவங்க ரெண்டு பேரும் அமைதியாக கடந்து போகிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து ரோஹிணி எவ்வளோ தூரத்துக்கு பயம் காட்டுது, இவங்க பேச பேச ரோஹிணி டென்ஷன் ஆகுறது, இது எல்லா விஷயங்களும் நம்ம முத்து மீனாவுக்கு தெரியுது. ரோஹிணியை இவ்வளோ தூரத்துக்கு டென்ஷன் ஆகணும், நல்லா யோசிச்சுப்பாரு மீனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஜீவா கொடுத்த கண்ணாடி எங்க அப்படின்ற மாதிரி முத்து கேட்க மீனா அங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல ரெண்டு பேரும் அந்த கண்ணாடி எடுத்துட்டு துப்பறிவாளன், அதாவது துப்பறி ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, எங்க அவங்க அப்பா ஜெயிலுக்குள்ளே இருக்காரு, இப்போ நமக்கு வந்து ஒரு விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணுறோம், இது வந்து அவங்களுக்கு நல்ல விஷயம்தான், அவங்க அப்பா கிட்ட பேசுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தான். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட பேசலாம். ஆனால் இவங்க வந்து டென்ஷன் ஆகுறாங்க அப்படிங்கும்போது நமக்கு சந்தேகம் வருது, எதுக்காக டென்ஷன் ஆகணும்? ஸோ அந்த இடத்துல டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது தானே. இவங்க டென்ஷன் ஆகுறாங்க அப்படிங்கும்போது தான் நமக்கு பல யோசனைகள் வருது, பல சிந்தனைகள் வருது. நிச்சயமாக இவங்க பண்ணுறதுக்கு பின்னாடி சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல முத்துவும் அதே விஷயத்தை தான் சொல்றாரு. ஆமாம் மீனா, நீ சொல்றதும் சரிதான், நியாயப்படி பார்த்தா பார்லர் வந்து சந்தோஷப்பட்டிருக்கணும், அவங்க அப்பாட்ட பேசுறதுக்கு ஒரு நல்ல வழியை தான் நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஆனால் அதுக்கும் அவங்க டென்ஷன் ஆகுறாங்க அப்படின்னா நிச்சயமா ரோகிணி மேலே இது பெரிய ஒரு திருட்டு பழி ஏதோ சம்திங் இருக்குது, அதனால தான் அவங்க பயப்படுறாங்க. நம்ம அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரணும், உண்மை என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தீவிரமாக டிஸ்கஷன் பண்ணுறாங்க. சரி, ஒரு டிஸ்கஷன் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. என்ன முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, நம்ம பார்வதி ஆண்டிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம், ஏன்னா அவங்க தான் நம்ம ரோகிணியை வந்து இந்த வீட்டுக்கு கூட்டு வந்தது. அப்போ ரோகிணியை பற்றின விஷயங்கள் அவங்களுக்கு நிறையாவே தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம அங்கேருந்து நம்ம விசாரணை ஆரம்பித்தோம் அப்படின்னா நிச்சயமாக ரோகிணியை பற்றின நிறையா விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ரோகிணி கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா பார்வதி தான் அதற்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கே போய் பார்வதி ஆண்டியை மீட் பண்ணுறோம், நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்குறோம், அப்போ நமக்கு நிறைய தகவல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மீனா பார்வதியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே போய் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஆண்டி ஆண்டி அவங்கள்ட்ட நேரடியாக எதுவும் கேட்ட முடியாது, கேட்டால் இவங்க ஒருவேளை ரோஹிணி கிட்டேயோ அல்லது விஜயா கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னா அது பிரச்சனையாயிரும். ஸோ அதனால உங்களுக்கு அல்வா வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அல்வாவை கொடுத்துட்டு ரோஹிணி வந்து நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி ரோஹிணி ரெண்டு வார்த்தை பெருமையாக பேசிட்டு, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், அவனுக்கு வந்து ஃபாரின்லேருந்து தான் மாப்பிள்ளை வேணும், சாரி பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி அவன் ஆசைப்படுறான். ஆண்டி உங்களுக்கு தெரிஞ்ச நம்ம ரோஹிணி மாதிரி ஏதாவது ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து சொல்லுங்க ஆண்டி, அவன் நல்ல பையன், 5 கார் வச்சிருக்கான், ஒரு கார் அவன் ஓட்டுறான், மித்த 4 கார் வாடகையில் இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறான், பட் இந்த ஒரே ஒரு கண்டிஷன் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல ஏன்பா என்னை பார்த்தா எப்படிப்பா தெரியுது, ஃபாரின்ல எனக்கு வந்து கான்டாக்ட் இருக்கிற மாதிரியா தெரியுது, பாவம் நான் உள்ளூருக்கே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வேற ஏன்பா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ரோகிணியெல்லாம் நீங்கள் எப்படி பிடிச்சிட்டு வந்தீங்க ஆண்டி அப்படின்ற மாதிரி கேட்க, என்னப்பா சொல்கிற, ரோகிணி வந்து யார் என்ன ஏது அப்படின்லாம் எனக்கு தெரியாது, ரோகிணியோட கஸ்டமர் தான் நான், எனக்கு தான் வந்து டெய்லி வந்து ஹெட் மசாஜ் பண்ணி விட்டுருப்பா. ஸோ அப்படி தான் விஜயாவுக்கும் ஒரு நாள் பண்ணால் அப்படி தான் விஜயாவுக்கும் அறிமுகமாகனா, அப்போ தான் அவங்க அப்பா மலேசியாவில் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் விஜயாவுக்கே தெரிய வந்தது. விஜயா கூட சேர்ந்து தான் எனக்கு தெரிய வந்ததே தவிர அதுக்கு முன்னாடி ரோகிணி யார் என்ன ஏது அப்படின்றது எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா விஜயாவுக்கு எப்படி தெரிய வந்தது அப்படிங்கும்போது ஒரு நாள் ஃபோன் வந்துச்சு. ஃபோனில் வந்து அழுகிற மாதிரி அவங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அப்போ விஜயா கேட்டா ஏன் அழுகிறேன்னு கேட்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் விஜயா கிட்ட சொன்னா, ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு தான் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஓஹோ அப்படியா விஷயம், சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவங்களே ஏமாத்திருக்கா நம்ம ரோஹிணி அப்படின்றத அவங்களால இப்போதான் புரிஞ்சுக்க முடியுது. நம்ம மட்டும் கிடையாது, ரோஹிணி வந்து இவங்களையும் சேர்த்து தான் ஏமாத்திருக்கா, முக்கியமாக அவங்க அம்மாவையும் ஏமாத்திருக்கா அப்படின்றத நம்ம முத்து புரிஞ்சுக்கிட்டாரு. சரிங்க, புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண அடுத்து ஏதாவது பண்ண போறாருன்னு நினைக்கிறீங்க? பெருசாக ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயம் கூட அவர் பண்ண மாட்டார், கிள்ளி கூட போட மாட்டார். ஏன்னா இப்போ ஆரம்பத்தில் வந்து ரொம்ப பயங்கரமாக இறங்குவாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்புன்னு முடிச்சிருவாங்க. இது வந்து பல முறை நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இந்த முறையாவது அதை வந்து கையில் எடுத்து உண்மையா பொய்யா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். என்னதான் செய்கிறாங்க, ஏதாவது செய்கிறாங்களா இல்லையா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இவங்க கிட்ட பெருசாக எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அடுத்த ஸ்டெப்பு, அடுத்து நம்ம யாரை விசாரிக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது அடுத்த லிஸ்ட்டில் இருக்குது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்யா. சரிங்க, இதுக்கப்புறம் வித்யாவுக்கு வந்து ரோஹிணி கூட ஒரு நல்ல பழக்கம், ஒரு நல்ல கான்டாக்ட் இருக்குது. நிச்சயமாக நம்ம வித்யா போய் விசாரிச்சோம் அப்படின்னா வித்யா வச்சு நமக்கு நிறைய தகவல் கிடைக்கும். ஸோ நம்ம வித்யாவை அடுத்த கான்டாக்டாக வச்சு நம்ம அவங்கள விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. உடனே இதை வந்து செஞ்சு முடிக்கல, நேரடியாக வந்து வித்யா கிட்ட போயிட்டாங்க. போய் வித்யா கிட்ட வந்து நம்ம என்கொயரி ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மீனா போன முறை இவங்க என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டாங்களோ அந்த முறையும் இந்த முறையும் அதே கேள்விகளை அப்படியே கேட்குறாங்க. ஏன்னா ஒரே பதில் வருதா இல்லை அப்படின்னா குழப்பி குழப்பி பேசுகிறாங்களா அப்படின்றது தான் கேட்கறதுக்காக போகிறாங்க. அது போக புதுசாக ஏதாவது தகவல் கிடைக்குமா, புதுசாக ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைக்குமா அப்படின்றதையும் சேர்த்தே நம்ம விசாரிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் போனாங்க. போய் விசாரிக்கிறாங்க, கேட்குறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. பட் போன முறை சொன்னதுக்கும் இந்த முறை சொல்கிறதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட், நிறையா வந்து மிஸ் ஆகுது, நிறையா தப்பாக இருக்குது. இது அவங்களுக்கே புரியுது, சம்திங் ராங், இது வந்து சரி கிடையாது, எங்கேயோ இடிக்குது. ஏன்னா இவங்க முன்னுக்கு பின் முரணான தகவலை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுது. சரி, புதுசாக ஏதாவது கேட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ளே அவங்க உஷாராயிட்டு அவங்க வந்து ரைட்டு, வித்யாவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு இது ஏதோ சம்திங் ராங்கு, இவங்க ஏதோ தப்பு பண்ணுறாங்க, நம்ம வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா மாட்டிக்கிருவோம், ரோஹிணிக்கு அது பிரச்சனை, இதை வந்து அப்படியே முடிச்சு விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா எனக்கு டைம் ஆச்சு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி மீனாவை துரத்தி விடுறதுல தான் குறியா இருக்கிறாங்க. இப்போ முத்துக்கிட்ட போய் நடந்த விஷயத்த நம்ம மீனா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நம்ம அவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக வாங்க முடியல. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப அலர்ட் ஆயிட்டாங்க. அது போக அவங்க ஏற்கனவே நான் கேட்ட விஷயங்கள் இப்போ அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாமே முன்னுக்கு பின் முரணாதாங்க இருக்குது.
அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு முத்து சொல்கிறாரு, நீ சொல்கிறது சரிதான் மீனா, இந்நேரம் நம்ம பார்லர் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பா, ரொம்ப சரியாக இருப்பா. ஸோ அதனால நம்ம அவகிட்ட அவ்வளோ ஈஸியாலாம் நெருங்க முடியாது. அதனால நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்த விசாரணை ஆரம்பிக்கணும். இவ உடனே பார்லருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லுவா, நம்ம உள்ளேருந்து ஆரம்பிக்கலாம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம மேற்கொண்டு என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிப்போம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, மீனாவுக்கு சரிங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத நம்ம அப்படியே செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ தான் உருப்படியான ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்காகவே ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சல்யூட் போடலாம். ஏன்னா இப்போ தாங்க இவங்க களமே இறங்கியிருக்காங்க. ரோஹிணி யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாள் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. ஏன்னா ரொம்ப நாளாக இவங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தது. பல விஷயங்களில் ரோஹிணி என் மேலே சந்தேகப்படுங்க அப்படின்ற மாதிரியே செஞ்சாங்க. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இப்போ சந்தேகம் வந்தது மட்டும் கிடையாம ரோஹிணிக்காக முழு மூச்சாக இறங்கி சில விஷயங்கள் செய்யும்போது ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ரைட்டு, இப்படியே போனால் ரோஹிணி மாற்றுறதுக்கு ரொம்ப ஒரு ஒரு எதிர்பார்க்கிற விஷயமா தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி வந்து மனோஜ் கிட்ட விஷயத்த சொல்றாங்க. என்ன மனோஜ், முத்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன நடக்குது, முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை வேவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம என்ன பண்றோம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஏதோ சம்திங் ராங், முதல்ல அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம மனோஜ் வந்து என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னொரு ஐடியாவா, என்ன மனோஜ் அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி கேட்க, அதுக்கு வந்து உங்க மாமாவை பார்த்து ஒரு 30 லட்ச ரூபா கேட்போம், அந்த 30 லட்ச ரூபாயை வாங்கி இவங்க மூஞ்சில எரிஞ்சிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் இவங்களுக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது, நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, இப்போ நம்ம ரோஹிணிக்கு வந்து உடுக்கடிக்க ஆரம்பிச்சிச்சு. ரைட்ரா டேய், அங்கே சுற்றி இங்கே சுற்றி என்கிட்ட தான் வருவீங்களாடா காசுனாலேமோ, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படா தெரியுது, பணம் காய்க்கிற மரம் மாதிரி தெரியுதாடா அப்படின்ற மாதிரி அவங்க மைண்டுக்குள்ளே வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. சரிங்க, அடுத்து நெக்ஸ்ட், ஏன்னா இப்போ செய்கிறத விட முத்து இதுக்கப்புறம் செய்கிறாரு பார்த்தீங்களா, சம்பவத்தில் இதாங்க தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா முத்து இதுக்கப்புறம் ஒரு சூப்பரான விஷயம் பண்ணுறாரு. ரோஹிணிக்கு இன்னும் பயத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு ஃபார்ம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. மலேசியா போகிறதுக்காக ஒரு ட்ரிப்பு ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே பெரிய அலப்பறை பண்ணுறாரு. எப்போ நம்ம மலேசியா போகிறோம், நம்ம டூருக்கு மலேசியா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் போய் சொல்கிறாரு, நம்ம மலேசியா போகிறோம் அப்படின்னு சொல்லி. எல்லாருக்குமே ஷாக்கு, என்னப்பா திடீர்னு மலேசியா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்க, அங்கே போய் செலவழிக்கிற அளவுக்கு கொண்ட பணம் இருக்குதா, எதை நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, ஏன்பா நீங்கள் எப்படி பேசுறீங்க, மலேசியாவும் நம்ம ஊர் தானே அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, மலேசியாவும் நம்ம ஊரா, என்ன புதுசாக சொல்கிற அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, ஆமாப்பா இப்போ என் காரில் 2 கஸ்டமர் வந்தாங்க இல்லையா, அவங்க மலேசியா தானே, அவங்கக்கிட்ட நம்ம பேசினேன். ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க ஊரில் தெரிஞ்ச ஹோட்டல் எல்லாமே பெருசு பெருசாக நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, நம்மளையும் அங்கே இன்வைட் பண்ணுறாங்க, ஒரு நாள் கண்டிப்பாக வரணும் அப்படின்ற மாதிரி வேறு சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா எனக்கு போகணும் அப்படின்ற மாதிரி தோணுது. இதில் என்ன நல்ல விஷயம் அப்படின்னா, நம்ம அங்கே போனால் ஒரு பைசா கூட செலவழிக்க வேண்டியதில்லை, அது போக நமக்கு வீடு எல்லாமே நமக்கு ரெடியாக இருக்கும். போனால் அங்கே இருந்துட்டு தங்கிட்டு, அது போக அங்கே இருக்கிற காரில் எல்லாம் நம்ம எடுத்து சுற்றி பார்த்துட்டு சும்மா ஜாலியாக ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலாம்ப்பா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, என்னடா இது டேய், யாருடா நீ, எதுவும் லாட்ரி கிட்ரி அடிச்சிருக்காடா, புதுசாக வந்து எனத்தையா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, எப்பா உங்களுக்கு விவரம் தெரியாதா, அது யாரோட ஊர், நம்ம பார்லர் அம்மாவோட ஊருப்பா, நம்ம அங்கே போகிறது நல்ல விஷயம் தானே, நம்ம அங்கே போகிறோம், அங்கே இருக்கிற எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறோம், அதுக்கு அவங்க என்ன வீடு தரமாட்டேன்னா சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது தரமாட்டேன்னு வேறு சொல்லிடுவாளா அப்படின்ற மாதிரி விஜயா நம்ம ரோகிணியை பார்க்க, ஏம்மா நீ இவங்களுக்குன்னா தரமாட்டேன் எனக்குமா தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்க, ஆண்டி உங்களுக்குன்னா எனக்கு ஓகே ஆண்டி அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்ல, அப்புறம் என்ன அவங்க அப்பாட்ட பேசு நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பிளானு. அந்நேரம் ரோகிணி மூஞ்சை தான் நம்ம முத்து மீனா பார்க்குறாங்க. அவங்க மூஞ்சில் கொஞ்சம் கூட ஈ ஆடலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ வன்மம், இவங்க வந்து நம்மளை எப்படியாவது பலி கொடுக்காம விட மாட்டாங்க போல இருக்கே, இவங்க பெரிய பிளானாக போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரோஹிணி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரோஹிணிக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு, இவங்க ரெண்டு பேத்துக்கு நம்ம மேலே பற்றின ஏதோ ஒரு சம்திங் ஒரு பெரிய விஷயம் ஒன்று தெரிஞ்சிருக்குது, அது போக நம்ம யாரு ஏது என்ன அப்படின்னு சொல்கிறத இவங்க நோண்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு கோபமும் நம்ம ரோஹிணிக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா முத்து மீனா அவங்க வேலையை விட்டுட்டு எதுக்காக நம்ம பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்காங்க, ஏன் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. அது அவங்களுக்கு பெரிய குழப்பமாக இருக்குது. இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் நம்ம கூட வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இருந்தாலும் ரோஹிணிக்கு இப்போ மீண்டும் ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்குது. அதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. யோசிச்சு பார்க்குறாங்க, ரைட்டு இது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதற்கு நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா நம்ம மனோஜை விட்டு இந்த விஷயத்தை வந்து டீல் பண்ண வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்திருக்காங்க. அப்போ மனோஜ் கிட்ட போய் அழுகுறாங்க. மனோஜ், நம்ம அப்பா, அதாவது எங்கள் அப்பா ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது இவங்க இப்படி போகிறது எனக்கு என்னவோ சரியாக படலை மனோஜ், அவரோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும், இவங்க வந்து சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம், நம்ம இப்படி வேதனையில் இருக்கோம், இவங்க வந்து சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ண மாட்டாரா? நல்லா யோசிச்சுப்பாரு. அவங்களால நமக்கு தான் கெட்ட பேர், நாளைக்கு ஒன்று அப்பா தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்பா உன்னை தப்பாக நினச்சிட்டார் அப்படின்னா அதை என்னால் தாங்கிக்க முடியாது மனோஜ், அதனால இவங்க அங்கே போகாமல் இருக்கிறது தான் அது நமக்கும் நல்லது, அது நம்ம அப்பா அம்மாவுக்கும் நல்லது, அதே மாதிரி எங்கள் அப்பாவுக்கும் நல்லது, அதை விட எனக்கு நல்லதுடா டேய், அவங்கள போக விடாதடா, போக விட்டுறாத அப்படின்ற மாதிரி ரோஹிணி நம்ம மனோஜ் கிட்ட போய் ஓதி விட மனோஜ் வந்து அதை கேட்டுட்டு நேராக வந்து பேசுறாரு. வீட்டில் எல்லாத்துட்டையும் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை யாரும் அங்கே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன் எதுக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்குறாங்க. இல்லை போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, ஏன் சொல்கிறேன் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அங்கே இந்த டயத்துக்கு போகிறது இது சரியா இருக்காது, அவங்க அப்பா ஜெயிலுக்குள்ளே இருக்காரு, ஸோ நம்ம இந்த நேரத்தில் போகிறது சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா வந்து ஆர்குமெண்ட் வந்துட்டாங்க. அது எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க போகக்கூடாதுன்னு, இவ்வளோ நாள் இருக்காரு ஜெயிலுக்குள்ளே, சம்மந்தி வீட்டிலேருந்து ஒருத்தவங்க கூட வந்து பார்க்கல, காசு விஷயங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, பட் நமக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவர் வந்து மனம் துவண்டுற மாட்டாரா? நம்ம போனோம் அப்படின்னா போய் பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது கிடைக்கல, அது ரெண்டாவது பட்சம், நமக்காக 4 பேர் வர்றாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட மாட்டாரா? அவர் வந்து இன்னொரு பொண்ணை கல்யாணம் வேற பண்ணியிருக்காருல, அவங்கள போய் பார்த்து பேசி சில விஷயங்கள் நம்ம டிஸ்கஷன் பண்ணோம் அப்படின்னா அவருக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்ல, நம்ம போய் என்னன்னு கேட்டுட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா ஓதி விட அவ்வளோதாங்க, விஜயாவுக்கு ரைட்டு, இது கரெக்டாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் மீனா. மீனா நல்லவளோ கெட்டவளோ, பட் இந்த விஷயத்தில் அவள் சொல்கிறது சரிதான். சம்மந்தியை போய் ஒரு வார்த்தை பார்த்து பேசினாதான் அது சரியாக இருக்கும், இல்லை அப்படின்னா அவருக்கு வந்து யாருமே இல்லை அப்படின்றது போல் ஒரு எண்ணம் வந்துடும் அப்படின்ற மாதிரி விஜயாவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை சொல்லிட்டாரு, ரைட்டு, மீனா சொல்கிறதுல ஒரு நியாயமான விஷயம் இருக்குது, ஒரு நியாயமான காரணம் இருக்குது. ஏன்னா நம்ம போகலை அப்படின்னா அது சரி இருக்காது. அவர் வந்து இப்படி ஒரு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டுக்கு போய் நின்னாதான் அது சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம போகாமல் இருந்தோம் அப்படின்னா அது சரிப்பட்டு வராது. ஸோ அதனால் நம்ம அங்கே போய் நம்ம கண்டிப்பாக அவரை பார்த்து நம்ம பேசுவோம். அதுக்கு நமக்கு நிறையா ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஒரு நல்ல விஷயம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம போய் பார்த்து என்ன ஏதுன்னு அவரை கேட்டு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லிட்டாரு. வீட்டில் உள்ள எல்லாரும் போகலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. நம்ம ரோகிணியோட மூஞ்ச பார்க்கணுமே, எவ்வா இஞ்சி தின்ன குரங்கை விட கேவலமாக இருந்தது. அந்த அளவுக்கு அவங்களோட மூஞ்சில் ஒரு 1000 இல்லை ஒரு 10,000 கடுக்கு போட்டாலும் அட் அ டைமில் ஒரே நேரத்தில் பொரிஞ்சிரும் போல இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க மூஞ்ச வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம மீனா முத்து அப்படியே முறைச்சி பார்த்தாங்க. அப்படியே கண்ணாலேயே கொல்றாங்க, கண்ணாலேயே கத்தி எடுத்து சதக் சதக் சதக்குன்னு குத்துற மாதிரி அவங்க அவ்வளோ தூரத்துக்கு அவ்வளோ ஹார்ஷாக பார்க்குறாங்க. அதுலேயே தெரியுது இவங்க எவ்வளோ வன்மத்தில் அவங்கள பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. பட் இதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. பல்ல பிடுங்கின பாம்பு மாதிரி அமைதியாக இருக்கணும் ரோஹிணி. நீங்கள் இதுக்கப்புறம் முத்து மீனா இவங்களுக்கு கெடுதல் நினைக்கணும், இவங்க வழியில் வரணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிடாதீங்க. அது உங்களுக்கு கெட்ட காலம் தான். ஆல்ரெடி கெட்ட காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்னைக்கு முத்து மீனா சேர்ந்து நம்ம ரோஹிணி யார் அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்களோ அன்னைக்கே கெட்ட காலம் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக ஆப்பு தான் வச்சுக்கோங்களேன். சரி, அடுத்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா அவங்க வழக்கம் போல் வேலைக்கு போயிட்டு வரும்போது ரெண்டு பேர் சேர்ந்து அவங்களோட பூக்கட்டை அந்த டப்பா இருக்கு இல்லையா, அதை தூக்கிட்டு ஓடிடுறாங்க. ஓடுனா நேரம் அந்த வில்லியம்மா இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு ஆப்பனண்ட், அவங்க வீட்டுக்கு ஓடிடுறாங்க. அங்கே வந்து இலையெல்லாம் விரிச்சு வந்து உட்காந்து சாப்பிடு, வந்து சாப்பிடு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல என்ன ஏதுன்னு கேட்க, ஸோ அப்போ தான் ஒரு டீல் போடுறாங்க. என்ன டீல் போடுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீ வந்து என் கூட வேலைக்கு சேர்ந்துரு அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்ல, உனக்கு எவ்வளோ சம்பளம் நீ எதிர்பார்க்குறியோ அந்த சம்பளத்தை நான் தரேன், நீ வந்து என்கிட்ட சேர்ந்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மீனா வந்து நான் வந்து புலிக்கு வாலாக இருக்கிறத விட பூனைக்கு தலையாக இருக்கிறத தான் நான் விரும்புகிறேன். நான் பூனையாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அந்த பூனையோட தலையாக இருக்க தான் நான் ஆசைப்பட்றேன். நீங்கள் புலியாகவே இருந்துக்கோங்க, உங்கள் வழியில் நான் என்றைக்குமே வரல, வரவும் மாட்டேன். என் வழியில் நீங்கள் வர்ற வேலை வச்சுக்காதீங்க. ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொன்ன விஷயம்தான், வாழ விடு, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள், நான் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்ப்பேன். தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிட்டு என்ன எதிரியாக்கிக்காதீங்க, அது உங்களுக்கு தான் நல்லது கிடையாது. எனக்கு நல்லது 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 இல்லை அப்படின்றத விட அது உங்களுக்கு நல்லது கிடையாது, அது உங்களுக்கு கெட்டது. ஸோ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இதுக்கப்புறம் என் வழியில் வந்து நீங்கள் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. சரி நீ சாப்பிட்டுட்டா அது போ அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்ல, நான் வந்து உழைச்சே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் செருப்பை கழட்டி தான் அடிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, இப்படியும் அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி மீனா அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமாவது அவங்க திருந்துவாங்களா, இல்லை நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நமக்கு மீனா வந்து இப்படி மிரட்டக்கூடாது. மீனாவை பொறுத்த வரைக்கும் ஏங்க அழகாக இவங்க மீனா கூட வந்து ஒரு நல்ல க்ளோஸாக, எப்பா நீயும் இந்த மாதிரி பிஸ்னஸ் தான் பண்ணுறியா, நானும் இதே பிஸ்னஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன், சரிம்மா என்னால் நிறைய ஆர்டர் வருது, என்னால் எடுத்து செய்ய முடியல, நான் ஆர்டர் வாங்கி உனக்கு தரேன், நீ கொஞ்சம் பார்த்து ரேட்டு கம்மி பண்ணி, ஏன்னா எனக்கும் ஒரு பங்கு லாபம் வேணும் இல்லையா, நீ வந்து எனக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணி தரியா அப்படின்னு சொன்னால் இன்டைரக்டாக வந்து மீனாவை வேலைக்கு வச்சுக்கிறலாம். இப்போ தேவையே இல்லாமல் மீனா கூட மோதி மீனாவை எதிரியாக்கி இவ்வளோ தூரம் இவங்க பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இவங்க கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா மீனா கிட்ட அன்பாக பேசி இவங்க வந்து வர்ற ஆர்டரை வந்து ஒரு பெரிய லாபத்தை எடுத்துக்கிட்டு மீனாக்கு ஒரு 50,000மோ 10,000மோ 20,000மோ கொடுத்து இந்த விஷயத்தை மட்டும் நல்லா பண்ணிருமா, உனக்கு லாபம் வரலனாலும் பிரச்சனை கிடையாது, நீ நல்லா பண்ணு, நான் உனக்கு என்னால் முடிஞ்ச அமௌண்ட்டை தரேன், நான் வந்து ஒரு 10,000 ரூபாய் எடுத்தேன் அப்படின்னா ஆளுக்கு 5,000 ரூபாய் 5,000 ரூபாய் வச்சுக்கிறோம், எனக்கு நிறையா கான்டாக்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா மீனா வந்து அவங்க பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, டீலே கிடையாது, அவங்க பாட்டுக்கு பேசாமல் இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இவங்க பண்ணுற விஷயங்கள் எப்படி வந்து நிற்கிது அப்படின்னா அவங்களுக்கு அவங்களே ஆப்பு வச்சுக்கிட்ட மாதிரி தான் நிற்கிது. இதுக்கப்புறம் மீனா வந்து பண்ண போகிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான சம்பவமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் ஒவ்வொரு நொடியும் அவங்க வந்து பயந்துக்கிட்டே இருக்கணும், ஒவ்வொரு நொடியுமே அவங்க வந்து மிரண்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மீனா இதுக்கப்புறம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து வைக்க வேண்டிய ஒரு அடியாக இருக்கும். ஏன்னா இப்போ எதிரி இதுக்கு முன்னாடி அப்படின்றது யாருமே கிடையாது. ஆனால் இப்போ எதிரின்றது ஒருத்தர் உருவாகியிருக்காங்க அப்படின்னா அவங்கள எப்படி டீல் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் தெரிஞ்சாலும் இவங்களை சமாளிக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம மீனா பண்ணி தான் ஆகணும். பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை நமக்கு நிறையா இருக்குது. நிச்சயமாக பண்ணணும். இவங்களுக்கெல்லாம் பாவமெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க. அப்பப்போ அவங்களுக்கு வந்து பலிகடை ஆக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல சின்ன கேப்பு விட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அது பஞ்சாயத்து தான், அது வந்து பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனால நம்ம மீனா இதுக்கப்புறம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா அவங்கள எதிர்க்க துணிஞ்சு அவங்க கூட போட்டி போடணும். அவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத எல்லாமே ஆராய்ச்சி பண்ணால் மட்டும்தான் மீனாவால் ஸ்ட்ரகிள் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக பெரிய சிக்கலில் மாட்டிக்கிடுவாங்க நம்ம மீனா. அதை தாண்டி வளரணும், அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா மீனா பொறுமையாக சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டிய நேரம் இது. எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் சில விஷயங்கள் அவங்க வச்சு செஞ்சாங்க அப்படின்னா சூப்பராக நல்லாயிருக்கும். அடுத்து அடுத்து எபிசோடு ரொம்ப விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்குது. அண்ட் இப்போ தான் ரோஹிணி பற்றின விஷயங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கதைக்குள்ளே வந்திருக்காங்க. நிச்சயமாக கண்டுபிடிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் ரோஹிணி யார், என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்களா, இனி அடுத்தடுத்து எப்படி வந்து இவங்களை மாட்ட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எது எப்படி உங்க இப்போ வரைக்கும் எபிசோட் சூப்பராக போய்கிட்டு இருக்குது. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.